டிவோட்டி ஒருத்தவங்க, ஒரு பொண்ணு, அவங்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்க கண்டிப்பா எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களுடைய பெயரை சொல்லல, அந்த எக்ஸ்பீரியன்ஸை நான் சொல்றேன். ஒரு பொண்ணு ஒரு கம்பெனியில வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு அவர் அவங்களுடைய மேலதிகாரிகள் மேலதிகாரி மூலமா ஒரு பிரச்சனை வந்திருந்திருக்கு. ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டே இருந்திருந்திருக்காரு. அவங்க வந்து பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்ணிருக்காங்க. நம்ம பம்மல் சரணாலயத்துக்கு வந்து பகவான் கிட்ட பிரார்த்தனை வச்சிருக்காங்க. என்னால வேலையே பார்க்க முடியல நிம்மதியா, நீங்க தான் பகவான் என்னை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி பகவான் கிட்ட பிரார்த்தனை வச்சுட்டு போயிருக்காங்க. ஒரே வாரத்துல அவர் மேல பாஷ் ஆக்ட்னு ஒரு விசாரணை வந்திருக்கு. செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் ஆக்ட் அது. அதுல வந்து எல்லாரையும் விசாரணை பண்ணதுல இந்த பொண்ணு தனக்கு நடந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. அப்ப அதை நீங்க எழுதி கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க கம்ப்ளைண்ட் லெட்டரா. இந்த பொண்ணு எழுதி கொடுத்திருக்காங்க. ஒரு அஞ்சு கம்ப்ளைண்ட் அந்த ஒரு குறிப்பிட்ட நபர் மேல வந்திருந்திருக்கு. ஒரு ரெண்டு வாரம் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க எல்லாருமே வேலைக்கு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அந்த பொண்ணுக்கு என்ன தகவல் வந்திருக்கு அப்படின்னா, இவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் வந்து இவங்களுக்கே எதிரா வந்து போய்கிட்டு இருக்கு, இதை ப்ரூவ் பண்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு என்கிட்ட சொன்னா. ஒரு அஞ்சு பேர் கொடுத்திருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட் வந்து ப்ரூவ் பண்ணப்படல அப்படின்னா இந்த அஞ்சு பொண்ணுங்களையும் வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. ப்ரூவ் பண்ணப்பட்டா மட்டும்தான் அந்த நபரை வந்து வேலையை விட்டு எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. பகவான் கிட்ட வந்து அந்த பொண்ணு பிரார்த்தனை பண்ணியிருக்கு. நாலு பேர் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு நெகட்டிவா ரிசல்ட் வந்துருச்சு, ப்ரூவ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பொண்ணு அஞ்சாம் தேதி அக்டோபர்ல பகவான் கிட்ட வந்து அழுதுருக்காங்க. சாமி, நான் எந்த தப்பும் பண்ணல, தப்பு பண்ண மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், அது வந்து எனக்கே எதிரா போய்கிட்டு இருக்கு, நீங்க தான் பொறுப்பு, என்ன முடிவு வந்தாலும் நான் உங்க உங்க பாதத்துல வந்து நான் அதை சமர்ப்பணம் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க போயிருந்திருக்காங்க. இவங்களுக்கு மட்டும் பாசிட்டிவா ரிசல்ட் வந்திருக்கு. நீங்க கொடுத்த கம்ப்ளைண்ட் ப்ரூவ் ஆயிடுச்சுங்க. அந்த குறிப்பிட்ட நபர் வந்து வெர்பலாவும் ரிட்டனாவும் இந்த பொண்ணு கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி ஜட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. அப்போ இந்த பொண்ணு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிறைய பொண்ணுங்க வந்து வேலைக்கு போறாங்க, பல பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்றாங்க. பகவானுடைய நாமத்தை சொல்ல சொல்லுங்க, அந்த நாமம் வந்து எனக்கு அரண் மாதிரி இருந்து என்னை காப்பாத்துச்சு. ஒரு இக்கட்டான சூழ்நிலையில ரொம்ப டிப்ரெஷன்ல அந்த பொண்ணு இருந்திருக்காங்க. என்னை காப்பாத்தினது பகவானுடைய நாமம் தான். பகவான் பம்மல் பகவான் கிட்டதான் நான் வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போனேன், அழுது பிரார்த்தனை பண்ணேன், அவர் வந்து எனக்கு உடனே ரிசல்ட் கொடுத்துட்டாரு. இப்ப அந்த அஞ்சு பொண்ணுங்க வேலை பாக்குறாங்க, பிரச்சனை கொடுத்த அந்த நபர் வேலையை விட்டு போயிட்டாரு. இது வந்து பகவானுடைய கிருப்பை மட்டும்தான். இதை ப்ரூவ் பண்றது வந்து லேசுப்பட்ட காரியமே கிடையாது. பகவானுடைய அனுகிரகத்தினால அந்த பொண்ணு இந்த இக்கட்டான சூழ்நிலையில இருந்து வெளியே வந்திருக்காங்க. அந்த பொண்ணு வந்து இதை நீங்க கண்டிப்பா இந்த எக்ஸ்பீரியன்ஸை Devotees கிட்ட சொல்லணும், அவங்க பிள்ளைங்களை வந்து நாமா சொல்ல சொல்லுங்க, வேலைக்கு போறவங்களுக்கு எல்லாம் நம் பகவானுடைய நாமம் வந்து ஒரு பாதுகாப்பு அரண் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை நான் அவங்க எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்கிறேன். பகவானுடைய பொற்பாதங்களை வணங்கி இன்றைய சத்சங்கத்தை முடிச்சுக்கிறேன். குரு கடாட்சம் பரிபூரணம். ஜெய் yogi ramsuratkumar.